எல்லாருமே வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் பணத்தை சேவ் பண்ண முடியல. எப்படி வந்து பணத்தை சேவ் பண்ணலாம், இன்கம்மை வந்து எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறத இனி வரும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நிறைய தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே வந்து நம்ம இப்போது சம்பாதிக்கிறோம், அதாவது டெய்லி வேலையும் பார்க்குறோம், இல்லை மாத சம்பளமும் பார்க்குறோம். ஆயிரரூவா வருது, இல்லை பத்தாயிரரூவா வருது, இல்லை ஒரு லட்ச ரூபா வருது, எப்படி வந்தாலுமே அதை நம்மளால் சரியாக சேவ் பண்ண முடியல, அடுத்த லெவல் கொண்டு போக முடியல. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ இன்கம் வந்தாலும் உங்களோட வரவு என்ன, செலவு என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். இதை யாருமே செய்யறது இல்லை. அப்படியே ஆரம்பித்தாலும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுறோம். இன்னொரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நம்ம பணத்தை ஃபிசிக்கலாக எடுத்து செலவு பண்ணுறதே கிடையாது. நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், எல்லாருமே வந்து டிஜிட்டல் அப்படிங்கிறதுனால ஸ்கேன் பண்ணுறோம், அனுப்பிடுறோம். அதனால் நமக்கு எவ்வளோ பணம் வருது, எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு வரவு செலவு திட்டமே நம்ம கையில் சுத்தமாக இல்லைங்கிறது தான் உண்மை.